பெரியவா சரணம். இன்னைக்கு ஆகஸ்ட் பதினெட்டு. பெரியவா இங்க இருக்கா? இன்னைக்கு தலைப்பு திருடன் கையில் சாவி. மாயை போக வேண்டும், மனம் தொலைய வேண்டும் என்று ஒருவன் தியானம், விசாரம் முதலியவற்றின் மூலம் முயற்சி செய்வது ஞான மார்க்கம். இன்னொரு வழி, அந்த மனதை மனதையும் இத்தனை மாயையும் உருவாக்கிய அந்த மனதை பராசக்தியிடம் பக்தியில் அர்ப்பணம் பண்ணுவது. இது திருடன் கையிலேயே சாவியை கொடுப்பதற்கு ஒப்பானது. லீலைக்காக அது இத்தனை மாயை பண்ணினாலும், மனதை ஆட்டு ஆட்டு என்று ஆட்டினாலும் உண்மையில் அது பரம கருணமயமானது. பிரிந்திருந்து பிறகு சேர்ந்தால்தான் சேருவதன் அருமை தெரியும், பெருமை தெரியும். அப்படி சேர்த்து கொள்ளும்படி ஒரு ஜீவன் பிரார்த்திப்பதில்தான் பக்தியின் ரசம் தெரியும் என்பதாலும், பிரார்த்தனையை கேட்டு அதன்படி சேர்த்து கொள்வதில் தன்னுடைய பரம பிரேமையான அனுக்கிரக ரசம் தெரியும் என்பதாலும் தான் பராசக்தி துவைத விளையாட்டு விளையாடுகிறாள். எனவே ஒருவன் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று அவனை அவளையே பக்தி பண்ணும்போது அவளே ஞானப்பாலை கொடுத்து அவனை விடுவித்து விடுவாள். பெரியவா சரணம். Thank you.